அக்கா, கூட்டணியில சீமான் வராராக்கா இல்ல விஜய் வராரா?
கூட்டணியில இன்னும் ஒரு 7-8 மாசம் இருக்கு இல்லையா, பாருங்க யார் யாரெல்லாம் வந்து சேர போறாங்கன்னு. இங்க பாருங்க, வெற்றி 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 கூட்டணியாக இருக்க போவது தேசிய ஜனநாயக கூட்டணி.
எடப்பாடி கேஸ் வாபஸ் வாங்கிட்டாரு இவருக்கு, டிடிவி தினகரனுக்கு.
வெற்றி பெறக்கூடிய சூழல் இப்போதே வந்து அந்த நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருச்சு. எங்க போனாலும் அடுத்தது உங்க ஆட்சின்னு பேச ஆரம்பிக்கிற அளவுக்கு நம்பிக்கை வருது. வர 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 என்ன ஆகும், யார் யாரெல்லாம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் எங்க கிட்ட வந்துருவாங்க.
அக்கா இப்ப ஒரு
அவரு நாம் தமிழர்காரங்க, அவங்க வந்து சினிமா டைரக்டரு, தலைவர், வசனம் எல்லாம் நல்லா சொல்றவர். நாங்களுமே அந்த வசனத்தெல்லாம் நல்லா ரசிப்போம். இங்க பாருங்க, இந்த கூட்டணி அரசு வருமா, நீங்க என்ன பண்றீங்க, உங்க எம்எல்ஏ அமைச்சராவாங்களா?
இல்ல முதலமைச்சர் பதவி
பொறுத்துருங்க பொறுத்துருங்க. முதல்ல இந்த முறை எங்களுக்கு அதிகமான bjp உறுப்பினர்கள் இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு 26 உள்ளே நுழைய போகிறார்கள். எங்களோட இலக்கு அது.
90 சீட் வரை கேட்க மாட்டேன்.
எத்தனை சீட்டு கேட்குறோங்கிறதெல்லாம் நாங்கள் இப்பதானே ஆரம்பிச்சிருக்குது கூட்டணியை. ஏன் தம்பி அதுக்குள்ள பதட்டம்?
கோவையில் பலத்தை அதிகப்படுத்த கூடுதல் இடங்கள் கேட்கப்படுமா?
கட்டாயமா 10க்கு 10 போன தடவை ஜெயிச்ச மாதிரியே இந்த தடவும் கோவை மாவட்டம் 10க்கு 10 தேசிய ஜனநாயக கூட்டணி.
பாஜகவுக்கு கூடுதல் இடங்கள் கேட்கப்படுமா கோவையில்?
அதெல்லாம் கட்சி முடிவெடு. அதை நான் உட்காந்து சொல்ல முடியாதுல்ல, எத்தனை சீட்டு வேணும் எந்த சீட்டு வேணுங்கிறது. எங்க சொல்லணுமோ அங்க சொல்லுவோம்.